ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுல தமிழக வெற்றி கழகத்தோட காங்கிரஸ் கட்சி கூட்டணி அமைக்க போகிறதா? ஸோ வெளியான முக்கிய தகவல். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு தகவலை வந்து பார்த்தீங்கன்னா தமிழக காங்கிரஸ் மூத்த தலைவர் KS அழகிரி இவங்க தான் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி டிவிகே கட்சி காங்கிரஸ் கூட கூட்டணி வைக்கலாமா வேண்டாமா அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. KS அழகிரி அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தளபதி விஜய் சாரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கரூரில் நிகழ்ந்த இந்த துயர சம்பவத்தில் ஆழ்ந்த வருத்தத்தையும் இரங்கலையும் தெரிவிச்சிருக்கிறாராம். அத்துடன் அந்த நிகழ்ச்சி மற்றும் அதன் பின்னணியில் நடந்த விபரீதங்களை பற்றியும் சமூக சலனங்களை பற்றியும் இருவரும் சுமார் 10 நிமிடங்களுக்கு மேலாக உரையாடியதாக ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்குது. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில காங்கிரஸ் டிவிகே கட்சி கூட்டணி குறித்து முக்கியமான அப்டேட் வந்து கொடுத்திருக்காங்க. அதாவது KS அழகிரி இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ராகுல் காந்தி ஒரு தேசிய தலைவர், அவருக்கும் விஜய்க்கும் நீண்ட காலமாகவே தனிப்பட்ட நட்பு உள்ளது. அதன் பேரில் அவர் விஜயுடன் உரையாடி இருப்பார். ஆனால் இதை அரசியல் கூட்டணியாக பார்க்க முடியாது. மேலும் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு நெருக்கமான நண்பராக இருப்பதால் ராகுல் அவரோடு பேசினார். மேலும் எந்த விதமான சூழ்நிலையிலும் திமுக உடனான காங்கிரஸ் கூட்டணி கேள்விக்குறியாகாது. இது தவிர விஜயுடன் காங்கிரஸ் கூட்டணி ஏற்படும் அப்படின்றது முற்றிலும் பொய்யானது அப்படின்றக்கான ஒரு தகவலை ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இருந்தாலும் ராகுல் காந்தி அவர்கள் மற்றும் விஜய் சார் இந்த இரண்டு பேருமே என்ன பேசுனாங்க அப்படின்றது யாருக்குமே தெரியாது. விரைவில் இந்த கட்சி இரண்டுமே கூட்டணி அமைக்க நிறைய சான்ஸ் வந்து இருக்குது. ஸோ உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.